தவெகவில் அந்த பூத் அரசியலே தெரியாது. இப்போ sengottaiyan மாதிரி ஒரு ஆட்கள் போகும்போது அது தவெகவுக்கு இன்னும் ஒரு வலு சேர்க்கும்.
ம் ம் ஓகே.
ஆதவ அர்ஜுனாவை sengottaiyan அதை பார்த்துப்பார், வரவிடாதம பார்த்துப்பார்.
இல்ல, வரவிடாம பாத்துக்கிறத தாண்டி EPS அவர்கள் முதல்ல ஒத்துப்பாரா?
EPS அவர்கள் வேறு வழி இல்லை, பாஜக கொடுக்கும் நெருக்கடியில் sengottaiyan வந்து 50 வருஷ அரசியலை எப்படி எப்படிலாம் தவெகவுக்கு அவர் கொடுக்க முடியும்னா, திமுக எங்கெங்கே எந்தெந்த இடத்துல தவெகவுக்கு ஒரு சில அதுவும் இல்லை.
ஆ. ம். அப்ப தவெகவுக்கு ப்ளஸ் தான் sengottaiyan.
ஆமாம், sengottaiyan சென்றது மிகப்பெரிய ப்ளஸ்ஸு, அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு செட்பேக், பின்னடைவு.
ஓகே.
ஒரு பக்கம் நாம் தமிழர் 8.2% வாக்குகளை வச்சுக்கிட்டு அவங்க தனித்து போட்டிடுறாங்க.
ம்
அவங்களுடைய அந்த ஸ்ட்ராங் அந்த ஐடியாலஜி, தமிழ் தேசியம், அப்புறம் இயற்கை வளங்களை பற்றி பேசுறதுனால ஒரு வகையில் அங்கேயும் சென்சிக்களும் ஒரு இங்கே தீவிர அரசியல் செய்யணும்னா விஜய்க்கு இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய அரசியல் ஞானம் கொண்ட ஒரு அரசியல்வாதி வேணும்.
ம்
ஏன்னா sengottaiyan எப்படி பிரச்சார அட்டவணை யார், அம்மையார் ஜெயலலிதாவுக்கு அவங்களே இந்த மாதிரி கிட்டத்தட்ட கார்ப்பரேட், விஜயும் அதே மைண்ட் செட் தான், கிட்டத்தட்ட இல்லை கார்ப்பரேட் அரசியல்வாதி.
ம்
நுட்பமாக நம்ம கவனிக்கணும். டிடிவி, ஓபிஎஸ், sengottaiyan, செங்கோட்டையனுடைய அரசியல் அனுபவம் தவெக முதல்வர் வேட்பாளராக இபிஎஸ்ஸை ஒத்துக்கிற எந்த முடிவையும் எடுக்காதீங்க.
ம் ம் ம்
நான் வந்து தவெக தரப்பில் sekarbabu அவர்களை சந்தித்து பேசினது தான். அதனால் நாளைக்கு உதயநிதி அவர்களுடைய பிறந்த நாள், அதனால் அங்கேயும் போவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னதெல்லாம் அதிமுகவிலிருந்து போய் விலகி போனவங்க கிட்டத்தட்ட 8 அமைச்சர்கள் திமுக அமைச்சரவையில்.
ஓ. ம் ம் ம்
நோக்கம் இப்போ என்னன்னா எடப்பாடியை பழி வாங்கணும். திமுகவில் போயிட்டு இணைஞ்சார்னா கிட்டத்தட்ட அந்த தொகுதியை வேணா இவர் கைப்பற்றி திமுகவுக்கு கொடுக்கலாம். பெருசாக எடப்பாடியை வந்து ஓபிஎஸ் ஒரு கெடு வச்சிருக்காரு.
ம். ஓபிஎஸும் இது கொடுத்துருக்காரு. கெடு.
அவர் பேசினதை உருக்கமாக பேசினதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
ம் ம்.
தனி கட்சி ஆரம்பிக்கிற இல்லை அந்த கொடி வடிவமைப்பு, கட்சி பேர் எல்லாமே அவரெல்லாம் முடிவு பண்ணிட்டு 15ஆம் தேதி
புஸ்ஸி ஆனந்தும் ஆதவ அர்ஜுனாவும் புதுசாக வரவர்களை யாருமே உள்ள விட மாட்டாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கும் மத்தியில sengottaiyan எப்படி இதை ஹேண்டில் பண்ணி அரசியல் செய்வார்?
இது செப்டம்பர் bussy anand மீது கடுமையான அதிருப்தியில விஜய் இருக்கார். அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதி யார் தாவேக்கால?
யாருமே கிடையாது, விஜய் கிடையாது.
விஜய் வந்து அவருடைய அந்த எப்படி சொல்றது பிரபலத்தை வச்சு அவர் வராரு. ஒரு கவுன்சிலருக்கு இருக்கிற நாலேஜ் கூட கிடையாது.
ம் ம்
ஏன்னா அவர் பண்ருட்டி ராமச்சந்திரனை விஜயகாந்த் அவர்கள் கூட வச்சிருந்தார் இந்த மாதிரி வியூகங்களுக்கு தான். இப்போ அதே மாதிரி ஒரு பாணியை விஜய் எடுத்திருக்காரு.
ம் ம்
27க்கு முன்னாடி மருது அழகுராஜ், அதுக்கப்புறமா காளியம்மாலாம் முயற்சி பண்ணியும் கூட இருந்தவங்க அதை சேர்க்க விடலை.
ம் ம். தடுத்ததா?
இவங்களால நம்மளுக்கு வேற பிரச்சனை வரும் அப்படின்னாங்க.
ம்.
இப்போ காளியம்மாளுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
இப்போ முயற்சி பண்ணாங்கன்னா
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் sengottaiyan அவர்கள் தவெகவில் இணைகிறார் என்கின்ற செய்தி 2 நாட்களாக பரவலாக பேசப்படுகிறது. இது குறித்து நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் சரவணன் நம்மோடு இணைந்திருக்கிறார். முழு விவகாரம் என்னன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
வணக்கம் தீனா.
முன்னதாக குறிப்பிட்ட மாதிரி தான், அதாவது அதிமுகவிலிருந்து பிரிந்தவர்களை நான் மீட்க போறேன்ற ஒரு இதை ஆரம்பிச்சாரு, கிடை விதிச்சாரு. இப்படி ஆரம்பித்த பாதை இன்னைக்கு தவெகவில் வந்து நின்று இருக்குது. தவெகவில் வந்து நின்று விஜயோட சந்திச்சிருக்கிறாரு. இந்த பாதை, அதாவது எம்ஜிஆர் காலகட்டத்திலிருந்து வந்த ஒரு sengottaiyan இனி விஜய் அவர்களோடு தான் பயணம் செய்யுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புதுல, இது அப்படிதான் போகுமா?
ஆமாம், இது நம்ம ஆச்சரியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா அவருடைய 25வது வயசுலேருந்து அவர் தீவிர அரசியலில் இருக்கார். 50 வருஷம் அரசியல் அனுபவம். எம்ஜிஆர், ஜெயலலிதா, ஓபிஎஸ், எடப்பாடி போன்ற 4 முதல்வர்கள் கூட.
அப்படி பழனிசாமி இல்லை, எடப்பாடிக்கு கூட வரும்பொழுது கூட முதலமைச்சர் வாய்ப்பு இவருக்கு தான் வந்ததுன்னுலாம் பேசப்படுது.
ஆமாம், ஏன்னா இவர் தான் ரொம்ப சீனியர், மிக மூத்தவர், அவை முன்னவராக இருந்திருக்காரு. 9 முறை சட்டமன்ற உறுப்பினர். இதெல்லாம் ஒரு ரெக்கார்ட் பிரேக்கிங். சில பேரை விரல விட்டு எண்ணிடலாம் 9 முறை சட்டமன்ற உறுப்பினர் அப்படின்றது. இது போன்ற ஒரு மூத்த பழுத்த அரசியல்வாதி விஜய தலைவராக எடுத்துக்கிட்டு போகிறதே ஒரு ஆச்சரியப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
நிச்சயமா.
நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி இங்கே வந்து எல்லாரையுமே சேர்க்கணும், இங்கேருந்து நீக்கப்பட்டவர்கள் ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா அவர்களுக்கு ஆதரவான ஒரு குரல் எடுத்து இவர் வந்து ஒரு கெடு விதிக்கிறார் sengottaiyan. இது டெல்லி வந்து செயல்படுத்தின ஒரு திட்டம் தான். ஏன்னா தொடர்ச்சியாக அவங்களை இணைக்கணும்னு சொல்லி இப்போ வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு டெல்லி வந்து பேசிக்கிட்டு தான் இருக்குது.
ஓகே.
டெல்லின்னா யார்? பாஜக, ஆர்எஸ்எஸ் பேசிகிட்டு இருக்கு.
பாஜக.
பீகார் தேர்தல் ஒரு இமாலய வெற்றி வந்த பிறகும் ஒரு ஆர்எஸ்எஸ் முக்கியஸ்தர் டெல்லியில் ஒரு 3வது இடத்துல இருக்கக்கூடியவர் நேரடியாக மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் அவர் தான் ஆர்எஸ்எஸ் எடுக்கக்கூடிய முடிவுகளை பாஜக செயல்படுத்தும். அந்த அந்த தகவலை எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு நபர் வந்து இபிஎஸ்ஸை வந்து இந்த மாதிரி அவங்களையும் இணைங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்கிற அளவுக்கு நடந்திருக்கு பேச்சுவார்த்தை.
ஓகே.
ஆனால் விடாப்படியாக எடப்பாடி ரொம்ப தெளிவாக இருக்கார். ஏன்னா அவங்க வந்தாங்கன்னா இரட்டை தலைமை கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு கலகத்தை உருவாக்கி அதை கொண்டு வர நினைப்பாங்க.
வரும்.
இப்போ கட்டுக்கோப்பாக இருக்குது, இவர் ஒற்றை தலைமையோடு இருக்கணுன்றதை விரும்புகிறாரு. இது நடக்கணும்னு பல வகையில் பாஜக வந்து முயற்சிக்குது. அதில் ஒரு வடிவம் தான் sengottaiyan.
sengottaiyan. ஓகே. ஆனா sengottaiyan அவர்கள் நான் பாஜக சொல்லி செய்யலன்னு சொல்லி அந்தர்பல்ட்டி அடிச்சு ஒரு செய்தியாளர் சந்திப்பு.
சரிங்களா? அது அப்படிதான் சொல்ல முடியும். அவர் வந்து இங்கேருந்து இது நம்ம ஜெயிக்கணும்னா இவங்கெல்லாம் வரணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. இது ஏன்னா தொடர் தோல்வி காரணம் வந்து இதுதான் அப்படின்னு அவர் நம்பினதாகவும் அதுக்காக இப்படி செய்கிறதா. ஆனால் இத்தனை நாள் இருந்தவர் ஏன் இப்போ அதை செய்யணும்?
சரி.
ஆரம்பத்துலேருந்து இந்த மாதிரி எதுவுமே அவர் பேசவே இல்லையே.
முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு கூட அவர் ரொம்ப அமைதியாக தானே இருந்தார். அவரே ஒரு மேடையில் பேசியிருக்காரு, நீங்கள் தான் சீனியர், உங்களுக்கு வந்திருக்கணும் அப்படின்னும் போது அதற்கெல்லாம் ஆசைப்படுபவன் நான் இல்லை அப்படின்னு சொல்லி மேடையிலேயே பதிவு பண்ணியிருக்காரு.
ம்.
இது வந்து annamalaiயே இதுக்கு தானே தீவிரமாக முயற்சி செஞ்சார். இப்போ அண்மையில் annamalai ஒரு தேசிய ஊடகத்துக்கு இன்டர்வியூ கொடுக்கும்போது அதிமுகவில் தான் உங்கள் பதவி போயிடுச்சான்னா கிட்டத்தட்ட ஆமான்ற மாதிரி பதில் சொல்லியிருக்காரு.
ம். ஓகே. ஆ, ஆ.
எதனால் நீக்கப்பட்டார் annamalai? ஓபிஎஸ் டிடிவி சசிகலாவை கொண்டு வர முயற்சி பண்ணார்.
ம்.
அவங்கக்கிட்ட இந்த அசைன்மெண்ட்டை நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி கடுமையான கடுமையான அழுத்தம் வந்து கொடுத்துட்டு இருந்தார் annamalai இபிஎஸ்க்கு.
ம். ம்.
அதை வந்து இபிஎஸ் தன்னுடைய சாதுரியத்தால் நேரடியாக டெல்லிக்கு போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி அமித்ஷா கிட்ட சொல்லி இங்கே மாநில தலைமையை மாற்றினா நம்ம கூட்டணி அப்படின்னு சொல்லி அங்கேயும் கிட்டத்தட்ட ரொம்ப ப்ரெஷர் பண்ணாங்க.
ம். ம்.
என்டிஏ கூட்டணியிலேருந்து விலகினார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். கூட்டணிக்குள்ளே வரணும்னு சொல்லி இருந்த ப்ரெஷரை இவர் பயன்படுத்திக்கிட்டு ஒரு டிமாண்ட் வச்சார், annamalai நீக்கம்.
மாநில தலைவர். ம்.
தோதான ஆள் யார்? நயினார் நாகேந்திரன், முன்னாள் அதிமுக அமைச்சராக இருந்தவர்.
அதிமுக.
அவர் ஒரு சீனியரான ஒரு ஆள். இவர் போட்டால் நம்மளுக்கு தோதாக இருக்கும், எந்த ஒரு இடையூறும் இருக்காது, தொகுதி பங்கீடுகள் இப்போ கூட ஈஸியாக பேசி சமாளிச்சுக்கலாம், கன்வின்ஸ் பண்ணிடலாம் நயினாரை.
ம். ம்.
அதை போன்ற தொடர்ச்சியாக பாஜக வந்து இந்த சசிகலா ஓபிஎஸ் டிடிவியை இணைக்கிறதுக்கு ஒவ்வொரு வடிவங்களில் ஒவ்வொரு விஷயங்களை பண்ணாங்க. அதன் ஒரு விளைவாக sengottaiyan பண்ணார். அது இவர் எதிர்பார்த்த மாதிரி போகலை.
ஓகே.
அது தொடர்ந்து அந்த பசும்பொன் அவர்களுடைய பிறந்த நாள் அப்போது நேரடியாக டிடிவி அவர்கள் கூடவே இவர் ட்ராவல் பண்ணி போகிறாரு. அதை அடுத்து தான் அந்த கெடு விதிக்கும் போது அவர் கட்சி பொறுப்புகள்லாம் பறிக்கப்பட்டது. இந்த மாதிரி நீக்கினவர்களை சேர்க்க சொல்கிறாருன்னு சொல்லி கட்சி பொறுப்புகள்லாம் எடுக்கிறாங்க.
ம். ம்.
அந்த பசும்பொன் அவர்கள் பிறந்தநாள் விழாவில் டிடி அவர்கள் கூடயே இவர் போனதுனால அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கிட்டாங்க.
உறுப்பினர் நீக்கிட்டு.
அதுக்கு குறைஞ்சபட்சம் என்னுடைய அனுபவத்துக்கு ஒரு விளக்கம் கேட்டு அதை பண்ணியிருக்கலான்ற மாதிரி வருத்தம் தெரிவித்தார். அப்போது இருந்த நம்மளுக்கு கிட்டத்தட்ட செய்திகள் கசிய ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
என்ன பண்ண போகிறாங்க, இல்லை இவங்க அந்த மூவர் அணி டிடிவி சசிகலா ஓபிஎஸ் அவங்க கூட இவர் சேர்ந்து ஒரு புது அணியை உருவாக்க போகிறாரு, நால்வர் அணி அப்படின்னு பேசப்பட்டது.
ம்.
கடந்த சில தினங்களாக வந்து தவெகவுக்கு போக போகிறாருன்னு செய்தி வந்தது. அது ஆனால் ஒரு டவுட்ஃபுல்லாகவே இருந்தது. இப்போ அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இன்றைக்கி சந்தித்து பேசியிருக்காரு.
பேசி.
ஒரு சில டிமாண்டு வச்சதாகவும் சொல்லப்படுது.
ம்.
அதற்கு எல்லாத்துக்குமே விஜய் ஓகேன்ற மாதிரி தான் இருக்குது. கிட்டத்தட்ட இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்து, அதாவது ராகு காலத்துக்கு முன்னாடியே எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு.
ராஜ்.
நாளைக்கும் ஒரு சுப தினம்ன்றதுனால நாளைக்கே இணைவார். இதில் இடையில அங்கே ராஜினாமா செய்ய போன இடத்துல ஒரு எதார்ச்சியாக sekarbabu அவர்களை சந்தித்து பேசினது தான், திட்டமிட்ட சந்திப்பே கிடையாது.
ம். ஓகே.
அதனால் நாளைக்கு உதயநிதி அவர்களுடைய பிறந்த நாள், அதனால் அங்கேயும் போவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னதெல்லாம் சும்மா.
ஓ. ம்.
அதிமுகவிலிருந்து போய் விலகி போனவங்க கிட்டத்தட்ட 8 அமைச்சர்கள் திமுக அமைச்சரவையில், அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்.
ம். ம். பார்த்துட்டு தான்.
ஆனால் அது செங்கோட்டையனுக்கு சற்றுமே பொருந்தாது.
ஓகே.
ஏன்னா அவருடைய நோக்கம் இப்போ என்னென்னா எடப்பாடியை பழி வாங்கணும்.
ஓகே.
எடப்பாடியை இவர் திமுகவில் போயிட்டு இணைஞ்சார்னா கிட்டத்தட்ட அந்த தொகுதியை வேணால் இவர் கைப்பற்றி திமுகவுக்கு கொடுக்கலாம். பெருசாக எடப்பாடியை வந்து டேமேஜ் பண்ணுற முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது.
ம். டேமேஜ் பண்ற முடியாது. எதுவுமே பண்ண ம்.
இவருடைய நோக்கம் எடப்பாடி பழனிசாமியை ஒரு வீக் பண்ணணும், அவரை வந்து அவரை முதல்வர் வேட்பாளராக. இப்போ என்னென்னா பாஜக பிரமுகர், அதாவது RSS பிரமுகர்கள் இங்கே வந்தாங்க பீகார் தேர்தலுக்கு அப்புறம் வந்து எடப்பாடி பழனிசாமியை சந்திக்கிறாங்க. அதில் சில இந்த மாநிலத்தை சேர்ந்த RSS பிரமுகர்களும் இருந்தாங்க. அந்த டெல்லியை சேர்ந்தவர் இல்லை, அந்த மாநிலத்தை சேர்ந்த RSS பிரமுகர்கள் இந்த எடப்பாடி பழனிசாமி சந்திப்புக்கு அப்புறம் போயிட்டு டிடிவி தினகரனையும் சந்திக்கிறாங்க.
ம்.
என்னென்னா நீங்கள் NDA கூட்டணிக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்லி.
ம்.
அவரும் கிட்டத்தட்ட இறங்கி வரா மாதிரி தான் ஒரு சில பதில் சொல்லியிருக்காரு. இந்த ஜனவரியில் ஒரு நல்ல முடிவை சொல்கிறேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் sengottaiyan டிடிவிக்கு ஏற்பட்ட சந்திப்பில் sengottaiyan ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லியிருக்காரு. முதல்வர் வேட்பாளராக EPSஐ ஒத்துக்கிற எந்த முடிவையும் எடுக்காதீங்க.
ம். ம்.
நான் வந்து தவெக தரப்பில் விஜயை தவிர்த்து முக்கிய நிர்வாகிகளை சந்தித்து பேசியிருக்கேன்.
ம்.
ஏதாவது அது இது இப்போ போன வாரம் நடந்த ஒரு விஷயம் பேசியிருக்கேன். அங்கே நம்மளுக்கு சகல மரியாதையோட நல்ல எதிர்காலம் இருக்குது அப்படின்னு சொல்லி டிடிவியையும் கன்வின்ஸ் பண்ணி கூட்டு போகிற ஐடியாவில் இருக்கார்.
ஓகே.
அதுக்கப்புறம் டிசம்பர் 15 வரைக்கும் ஓபிஎஸ் ஒரு கெடு வச்சுருக்கார்.
ஓபிஎஸும் இது கொடுத்துருக்காரு. கெடு.
அவர் பேசினதை உருக்கமாக பேசினதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
ம். ம்.
ஆனால் அந்த கெடுலாம் எடுபடாதுன்றது எல்லாருக்குமே தெரியும்.
ஓகே.
அவர் கிட்டத்தட்ட 90% தன் கட்சி தனி கட்சி ஆரம்பிக்கிற ஒரு சில விஷயங்களை, அந்த கொடி வடிவமைப்பு, கட்சி பேர் எல்லாமே அவரெல்லாம் முடிவு பண்ணிவிட்டு 15ஆம் தேதி அந்த முடிவு அவர் சொல்லுவாருன்றது நம்மளுக்கு தெரியும்.
ம். அறிவிப்பு. ம். ம். யாரோட கூட்டணி முதற்கொண்டு சொல்ல போறதா?
ஆமாம், அங்கேயே வந்து இந்த அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவை கழகமாக மாற்றிட்டு அங்கேயே ஒரு படிவம் கொடுத்துருக்காரு.
ம். ஓகே.
தனி கட்சி ஆரம்பிக்கலாமா, அப்படி ஆரம்பித்தா எந்த கட்சியோட கூட்டணி போகலாம் அப்படின்னு சொல்லி அங்கே உறுப்பினர்களை.
ம். இல்ல அந்த தீர்மானமே போட்டிருக்கிறாங்க. அதாவது கூட்டணி விவகாரத்தெல்லாம் ஓபிஎஸ் அவர்களே பார்த்துப்பாருன்னு சொல்லி 2 தீர்மானமும் வேற போட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் இப்போது ஓபி ரவீந்திரநாத் வந்து ரொம்ப நாளாக வந்து தவெக தரப்பில் பேசிக்கிட்டு இருக்காரு.
ஓகே.
கிட்டத்தட்ட ஓபிஎஸ் தரப்பும் தவெக கூட்டணிக்கு தான் போக போகுது.
ம். ஓகே.
இதில் ரொம்ப நுட்பமாக நம்ம கவனிக்கணும். டிடிவி ஓபிஎஸ், sengottaiyan.
ம்.
செங்கோட்டையனுடைய அரசியல் அனுபவம் தவெகவை பக்குவப்படுத்தும்.
ஓகே. இல்ல பக்குவப்படுத்துமான்ற கேள்வி எழும்புதுல.
ஏன்னா
அதாவது இன்னைக்கு அரசியல் செய்ய விடுவாங்களா செங்கோட்டையனை முழுமையா? இல்ல விஜய் வந்து கட்சி தொண்டர்களுடையோ கட்சி நிர்வாகிகளுடையோ நேரடி தொடர்பு கிடையாது. அது மட்டும் இல்லாம புஸ்ஸி ஆனந்தும் ஆதவ அர்ஜுனாவும் புதுசா வரவர்களை யாருமே உள்ள விட மாட்டாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கும் மத்தியில sengottaiyan எப்படி இதை ஹேண்டில் பண்ணி அரசியல் செய்வார்?
இது செப்டம்பர் 27க்கு முன்னாடி இருந்த ஒரு இது.
ஓ, அதாவது கரூர் துயரத்திற்கு முன்பு இருந்ததுன்னு சொல்றீங்க.
ஆமாம், கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் bussy anand மீது கடுமையான அதிருப்தியில் விஜய் இருக்கார்.
ம். ஓகே.
சரிங்களா? அதுவும் இல்லாமல் இங்கே அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதி யார் தவெகல சொல்லுங்கள்?
யாருமே கிடையாது, விஜய் கிடையாது.
விஜய் வந்து அவருடைய அந்த எப்படி சொல்கிறது பிரபலயத்தை வச்சு அவர் வராரு. சரிங்களா? யார் அரசியல் அவருக்கு வழிகாட்டக்கூடிய ஆட்கள் யார்?
யாருமே இல்லை. அப்படி அதாவது அப்படி வர
புஸ்ஸி ஆனந்துக்கு துளியால ஒரு கவுன்சிலருக்கு இருக்கிற நாலேஜ் கூட கிடையாது. ஏன்னா ஒரு வட்டத்துக்கு அங்கே எம்எல்ஏ தொகுதிக்கும் இங்கே இருக்கிற ஒரு வட்டத்துக்கு இருக்கிற வாக்குகள் வித்தியாசம் பார்த்தா இங்கே இருக்கிற ஒரு வட்டத்திலே 30,000 வாக்குகள் இருக்கும்.
ம்.
அங்கே பாண்டிச்சேரி, காரைக்கால் போன்ற இடத்துல ஒரு தொகுதியிலேயே 2000 3000 ஓட்டு தான்.
ஓகே.
அங்கே அரசியல் பாண்டிச்சேரி அரசியல் செய்த ஒரு நபர் bussy anand. அவருக்கு இங்கே என்ன அரசியல் தெரியும்? அதனால் இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் விஜய் ஒரு தெளிவான ஒரு இதில் இருக்கார். இவங்கெல்லாம் ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா விட்டு ஓடிடுவாங்க, ஒரு சொல்யூஷன் கூட சொல்ல மாட்டாங்க.
ஓகே.
ஆதவ அர்ஜுனாவுக்கு அவருக்கும் அரசியல் தெரியாது. இருக்கக்கூடிய செல்வாக்கு, தன்னுடைய மாமனார் வந்து மிகப்பெரிய செல்வந்தர் லாட்ரி மார்டின், அந்த லாபியை பயன்படுத்தி டெல்லிக்கு போய் பேச்சுவார்த்தை நடத்தி ஓரளவுக்கு அதை செட்டிங் பண்ணி அவருக்கு பிரச்சனை இல்லாமல் பண்ணாரே தவிர, இங்கே தீவிர அரசியல் செய்யணும்னா விஜய்க்கு இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய அரசியல் ஞானம் கொண்ட ஒரு அரசியல்வாதி வேணும்.
சால்வ் பண்ண. ம்.
ஏன்னா sengottaiyan எப்படி பிரச்சார அட்டவணை யார், அம்மையார் ஜெயலலிதாவுக்கு அவங்களும் இந்த மாதிரி கிட்டத்தட்ட கார்ப்பரேட், விஜயும் அதே மைண்ட் செட் தான், கிட்டத்தட்ட இல்லை கார்ப்பரேட் அரசியல்வாதி, எப்படி சொல்கிறது, அவங்களும் ஒரு சினிமா நடிகை.
ம்.
விஜய்க்கு என்ன மனப்பான்மை இருக்கோ அது விஜய் எங்கேருந்து இன்ஸ்பயர் பண்ணியிருப்பாருன்னா ஜெயலலிதா அவர்கள்கிட்ட இருந்து தான்.
ம்.
நம்ம வரும்போது யாரும் பக்கத்தில் இருக்கக்கூடாது, ஒரு இதுவாக வந்துட்டு போனோம், ஒரு ஹீரோ மாதிரியே வந்துட்டு போனோம் அப்படின்ற மனப்பான்மை கொண்ட ஒரு விஜய். அதற்கு எல்லாமே இவர் வந்து சிறப்பாக ஒரு அட்டவணை போட்டு எப்படி பிரச்சாரத்தை மேற்கொள்ளணும், எப்படி சிக்கல் வராமல் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் சொல்லுவார்.
ம். ம்.
பண்ருட்டி ராமச்சந்திரனை விஜயகாந்த் அவர்கள் கூட வச்சுருந்தார் இந்த மாதிரி வியூகங்களுக்கு தான். இப்போ அதே மாதிரி ஒரு பாணியை விஜய் எடுத்திருக்காரு.
ம். ம்.
27க்கு முன்னாடி மருது அழகுராஜ், அதுக்கப்புறமா காளியம்மாலாம் முயற்சி பண்ணியும் கூட இருந்தவங்க அதை சேர்க்க விடலை.
ம். ம். தடுத்ததா?
இவங்களால் நம்மளுக்கு வேறு பிரச்சனை வரும் அப்படின்னாங்க.
ம்.
இப்போ காளியம்மாளுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
இப்போ முயற்சி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக விஜய் சேர்த்துக்கிறதுக்கு. ஏன்னா பேச்சாளர்களே இல்லைங்க தவெகவில்.
கிடையாது.
மேடைக்கு மேடை bussy anand உளர்றதும், ஆதவர்ஜுனா உளறி கொட்டுறதும், அதுக்கப்புறம் இவரு பேசுகிறாரு, ராஜ்மோகன் ஒற்றை நபர் பேசுகிறாரு, அவரதையும் இணையத்தில் ஓட்டி அமுச்சு விட்டுறாங்க. சும்மா கோர்வையாக பேசக்கூடியவர், ஆனால் அரசியல் ஞானம் கிடையாது அவருக்கு.
ம்.
அவர் இந்த பழைய இது படிச்சுட்டு அந்த செய்திகளை படிச்சுட்டு அந்த தரவுகளை வச்சு பேசுறதுக்கும் அனுபவம் மிக்க ஒரு அரசியல்வாதிகள், காளியம்மாள் போன்ற அனுபவம் மிக்க களத்தில் இறங்கி வேலை செஞ்ச ஒரு அரசியல்வாதி மேடையில் பேசுறதுக்கும் ராஜ்மோகன் மாதிரி ஆட்கள் ஏதோ சும்மா பேசுகிறாங்கன்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம்.
புஸ்ஸி ஆனந்துக்கு சுத்தமாக அவருக்கு எப்படி சொல்கிறது, கிளாஸ் எடுத்து டியூஷன் எடுத்தால் கூட அவருக்கு பேச வராது. நிறைய சொதப்பல்கள், இதெல்லாம் பின்னடைவு. இப்போது sengottaiyan வந்து 50 வருஷ அரசியலை எப்படி எப்படிலாம் தவெகவுக்கு அவர் கொடுக்க முடியும்னா, இவருக்கு முக்கிய பிரச்சனையே என்ன, ஒரு மீட்டிங் நடத்தும் போதோ ஒரு பொதுவெளியில் நடத்தக்கூடிய ஒரு சில இதில் அசம்பாவிதம் நடக்குது.
ம்.
sengottaiyan போன்ற அனுபவமிக்க ஒரு அரசியல்வாதிகள் அதெல்லாம் முறைப்படுத்தி நிறைய விஷயங்களை செய்ய முடியும். திமுக எங்கெங்கே எந்தெந்த இடத்துல தவெகவுக்கு ஒரு சில அனுமதி மறுப்பு போன்ற விஷயங்கள்லாம் நெருக்கடிகளை கொடுக்கும்ன்றதை முன்கூட்டியே கணிக்கக்கூடியவர்.
நெருக்கடிகளை கொடுக்கும். ஓகே. அப்ப தவெகவுக்கு ப்ளஸ் தான் sengottaiyan.
அதுவும் இல்லை. ஆமாம், sengottaiyan மிகப்பெரிய ப்ளஸ்ஸு, அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு செட்பேக், பின்னடைவு.
ஓகே. ஓகே.
ஏன்னா நம்ம சேனலில் நம்ம பேசியிருக்கோம், நிறைய பேரை நேர்காணல் எடுத்த போது எப்படியும் என்டிஏ கூட்டணிக்கு தவெக வந்துரும்ன்றது தான், டிவிக்கே வந்துரும்ன்றது.
ம்.
ஆனால் இனிமே அது நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஓகே.
ஏன்னா sengottaiyan அங்கே போயிருக்காரு, டிடிவியும் போக போகிறாரு, இந்த மாதிரி ஓபிஎஸும் போகிற நிலையில் இனிமேல் அந்த என்டிஏ கூட்டணிக்குள்ளே தவெக வர்றது மிகச் சிரமம், வரவும் வராது.
ம். ஓகே.
அப்படி வரா மாதிரி ஏதாச்சும் கூட ஒரு சில விஷயங்கள் நடந்தாலும் sengottaiyan அதை பார்த்துப்பார், வரவிடாதம பார்த்துப்பார்.
இல்ல, வரவிடாம பாத்துக்கிறத தாண்டி இபிஎஸ் அவர்கள் முதல்ல ஒத்துப்பாரா?
இபிஎஸ் அவர்கள் வேறு வழி இல்லை, பாஜக கொடுக்கும் நெருக்கடியில் அவர் ஒரு சில முடிவுகள் எடுக்கக்கூடும்.
ஆ. ம். ம்.
ஆனால் இங்கே இந்த கூட்டணி அமைய வாய்ப்பே இல்லை.
ஓகே.
ஏன்னா பாஜகவும் இதுக்கு மேலே, ஏன்னா பாஜகவுக்கு திமுகவை எப்படி சொல்கிறது, ஒரு வீக்காக்கணும், அவங்க வாக்குகளை பறிக்கணும். அது விஜய் செய்வார், இந்த அணி செய்யும்.
ம். ம்.
அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து செய்யாதது தவெக தலைமையில் அமையக்கூடிய கூட்டணி செய்யும் அப்படின்றத அவங்களும் ஒரு கட்டத்துக்கு மேலே அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்.
ஓகே. ம்.
ஏன்னா இங்கே sengottaiyan வந்து இவரை முதல்வர் வேட்பாளராக எடப்பாடியை ஏற்றுக்கக்கூடாதுன்னு தான் இந்த கட்சி இப்போ தாவேக்காவிலே இணையிறாரு. ஒருவேளை தவெக இந்த கூட்டணிக்கு வந்ததுன்னா முதல்வர் வேட்பாளர் இபிஎஸ் தானே, அது இவருக்கு தான் சாதகமாக அமையும்.
இபிஎஸ் தான்.
அந்த விஷயத்தை sengottaiyan செய்ய வாய்ப்பே கிடையாது.
ஓகே. வாய்ப்பு. ம். ம்.
இதை இங்கே வந்து திமுகவுக்கும் இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாகவே இருக்குது.
ம்.
இப்படி நின்னது, இப்படி தவெக தனியாக நின்னா திமுக ஜெயிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது.
ம். வாய்ப்பு இருக்கு.
ஆனால் அந்த புதிய வாக்காளர்கள் அதுக்கப்புறம் ஓரளவுக்கு பாஜக கூட்டணிக்கு போகலன்னா தவெக வந்து இந்த தலித் வாக்குகளும் சிறுபான்மையினர் வாக்குகளும் கவரக்கூடும்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறமா கொங்கு மண்டலத்தில் ஏற்கனவே கொஞ்சம் செல்வாக்கு இருக்கிறதா சொல்லப்படுது தவெகவுக்கு.
ம்.
அப்புறமா இவரும் இணையும் போது அது இன்னும் வலுப்பெறும்.
ம்.
அதுக்கப்புறமா பூத் லெவலுக்கெல்லாம் இவங்களுக்கு அரசியலே தெரியாது, தாவேக்காவில் அந்த பூத் அரசியலே தெரியாது.
தெரியாது. ம்.
இப்போ sengottaiyan மாதிரி ஒரு ஆட்கள் போகும்போது அது தவெகவுக்கு இன்னும் ஒரு வலு சேர்க்கும்.
ம். ஓகே.
ஆதவ அர்ஜுனாவை தாண்டி ஆதவர்ஜுனா கிட்ட அதீதமாக பணம் இருக்குது, ஆதிக்கம் செலுத்துறாரு. செங்கோட்டையனுக்கு டெல்லி செல்வாக்கு இருக்குது.
ஓகே.
இதுவும் சமீப காலத்தில் அதிகமாக டெல்லிக்கு போயிட்டு வந்தவர்.
இன்னும் ம்.
அதனால் தவெகவுக்கு நிறைய சாதகமான விஷயங்களை செஞ்சு கொடுக்கறதுக்கு sengottaiyan வந்து மிகப்பெரிய ஒரு தூணாக இருப்பார். அமைப்பு செயலாளர் பொறுப்பு கொடுக்கறதா சொல்லப்படுது.
கொடு.
இன்னும் முக்கிய பொறுப்பு கொடுத்து நீங்கள் ஆரம்பத்தில் குறிப்பிட்ட மாதிரி அவர்களை செயல்பட விடுவார்களா?
ம்.
இந்த ஜான் ஆரோக்கியசாமி வியூக வகுப்பாளர்லாம் சும்மா அது ஒரு தியரி தான், அது ப்ராக்டிக்கல் அரசியல்வாதி கிடையாது.
ஓகே. ம், ம், ம்.
என்ன தெரியும் ஜான் ஆரோக்கியசாமிக்கு? எல்லாமே சொதப்பல் தான்.
ம்.
sengottaiyan போன்ற ஒரு எப்படி ஆழ்ந்த பழுத்த அரசியல்வாதிகள் கொடுக்குற வியூகத்தை விஜய் ஏற்றுக்கிட்டு கட்சியில் நிறைய இப்போ செய்ய வேண்டிய முன்னெடுப்புகளுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தா விஜய் கரம் ஓங்கும், விஜய் கணிசமான தொகுதிகளை கைப்பற்றுவார்.
ம்.
அப்போது அதிமுகவுக்கு ஆதரவு கொடுங்கன்னு சொல்லும்போது மிகப்பெரிய டிமாண்ட் வைக்கப்படும்.
டிமாண்ட் வைக்கும். ம், ம்.
அப்போ விஜய் வந்து நாங்கள் தான் முதல்வர் வேட்பாளர்னு சொல்கிறதுக்கும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ம், ம். இல்ல, இப்ப sengottaiyan வந்து பிரிஞ்சு போனதா இருக்கட்டும், தவெகல இணையதா இருக்கட்டும், இதுவும் ஒரு இபிஎஸ்க்கு ஒரு கஷ்டம்தான் தவெகல இணையது. அது மட்டும் இல்லாம இபிஎஸ் அவர்கள் பொதுக்கூட்டங்கள்லாம் பேசியிருப்பாரு, பிள்ளையார் சுழி போட்டாச்சு தவெக கட்சி கூடிய பறக்க விட்டு.
பின்னடைவு
இப்ப ரெண்டு வகையில இவருக்கு தடையா ஆயிடுச்சுல. sengottaiyan பிரிஞ்சு போனாரு, அது ஒரு பக்கம் இருந்தாலும் பிரிஞ்சு போய் எங்க போனாருன்றது இபிஎஸ்க்கு ஒரு தடையா ஏற்பட்டுருச்சு.
கண்டிப்பாக. அது அதாவது ஆரம்பத்திலேருந்து இப்போ வரைக்கும் எடப்பாடிக்கு என்ன பிரச்சனைனா, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா அந்த பிரச்சனைக்காக தான் இப்போ செங்கோட்டையனும் பிரிஞ்சது.
டிடிவி, சசிகலா.
sengottaiyan பிரிஞ்சது பிரச்சனை இல்லை, அந்த ராஜினாமா பண்ணி போகிறது, எம்எல்ஏ குறையிறாங்க, மருது அழகுராஜ் போகிறாரு, எல்லாரும் போகிறது, இதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ம். ம்.
இவங்க எங்கே போகிறாங்க, அந்த அதாவது அங்கே போகிறாங்க.
அங்கதான் இருக்கு. நம்ம யாரோட பேசிட்டு இருக்கோமோ அங்கேயே போறாங்களே. ம்.
அதுக்கப்புறமா ஓபிஎஸும் டிடிவியும் அங்கே போக போகிறாங்கன்னும் போது நிச்சயமாக அவங்க கணிசமான ஒரு வாக்குகள் இருக்குது, அந்த சமூகம் சார்ந்த வாக்குகள் அதெல்லாம் விஜய்க்கு போகும்போது எடப்பாடிக்கு மிகப்பெரிய நெருக்கடி.
ம், ம். ம்.
எடப்பாடி எதுக்குங்க என்டிஏ கூட்டணியிலேருந்து வந்தார்? தேசிய அளவில் விவாதிக்கப்பட்டது. மிகப்பெரிய கட்சி அதிமுக, தமிழகத்தை ஆண்ட அதிக ரொம்ப வருஷம் ஆண்ட கட்சி அதிமுக.
ம்.
அந்த மாதிரியான கட்சி என்டிஏலேருந்து விலகுதுன்னா அதுக்கு பின்னடைவு தான் என்டிஏக்கு அப்படின்னு சொல்லி பேசப்பட்டது. மிக நெருக்கடி கொடுத்து தான் இணைச்சாங்க. எதுக்கு பிரிஞ்சார்? சிறுபான்மையினர் வாக்கு, பட்டியலினத்தவர்கள் வாக்கு, இதெல்லாமே போகும்ட்டு.
ம்.
இப்போது இந்த சூழல் தவெகவும் வராத சூழலில் அந்த மூவர் அணி அங்கே போகிறதுக்கு அப்போது பாஜகவும் அதிமுகவும் எப்படி சொல்கிறது தோக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
போற. ஓகே.
திமுகவுக்கு இங்கே ஒரு வாய்ப்பு அமையுது. ஆனால் பாஜக இதை எப்படி நம்பும்னா, விஜய் வந்து 10லேருந்து 11% வாக்கு ஏற்கனவே வாங்குவாருன்ற ஒரு இருந்த நிலையில், இல்லை 20% நம்ம தேர்தலை பார்த்து தான் சொன்னோம்.
இல்ல, ஒரு சிலருக்குலாம் 20% முதற்கொண்டுலாம் சொல்றாங்க. ம்.
இப்போ 4 முனை போட்டி, திமுக காங்கிரஸ் கூட்டணி கட்சிகள் ஒரு இதில் போட்டி போடுறாங்க.
ம். அதிமுக பாஜக.
அப்புறமா அதிமுக பாஜக கணிசமான வாக்குகளை வாங்குவாங்க.
ம்.
எத்தனை சீட்டுன்றது தான் இங்கே இப்போ தொகுதி பங்கீடில் இப்போ 50 சீட்டு கேட்குறதா சொல்லப்படுது பாஜகவுக்கு.
ம். ம்.
ஏன்னா அவங்க இரட்டை இலக்கில் எம்எல்ஏக்கள் சட்டமன்றத்தில் வேணும் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு இதில் போயிட்டுருக்காங்க.
ம்.
இப்போது ஒரு பக்கம் நாம் தமிழர் 8.2% வாக்குகளை வச்சுக்கிட்டு அவங்க தனித்து போட்டிடுறாங்க.
ம்.
அவங்களுடைய அந்த ஸ்ட்ராங் அந்த ஐடியாலஜி, தமிழ் தேசியம், அப்புறம் இயற்கை வளங்களை பற்றி பேசுகிறதுனால ஒரு வகையில் அங்கேயும் ஜென்சிக்களும் ஒரு ஆழ்ந்த எப்படி சொல்கிறது அந்த சித்தாந்தத்தை கொண்டவர்களும் அவங்க அவர் தொடர்ச்சியாக செய்யக்கூடிய மாநாடுகளில் நிறைய கூட்டங்கள் வந்துட்டு தான் இருக்குது.
ம்.
இணையத்தில் அதாவது பெரிய கட்டமைப்பே இல்லாமல் 8.2% வாக்குகளை வச்சுருக்காங்கன்னா அது மிகப்பெரிய, அவங்க வளர்ந்துக்கிட்டே தான் இருக்காங்க.
ம்.
அதனால் அது அவர் ஒரு மூன்றாவது அணியாகவும், இப்போ தவெக வந்து sengottaiyan அதுக்குள்ளே ஐக்கியமாயிட்டார். ஓபிஎஸும் டிடிவியும் வந்து கூட்டணியில் வரப்போகிறாங்க. இன்னும் சில கட்சிகளும் வரலாம்.
ம்.
இன்னும் அதிமுகவில் வந்து மூத்த சீனியர்களும் தவெகவுக்கு போகிற திட்டத்தில் இருக்காங்க.
ஓகே.
ஏன்னா எடப்பாடி பழனிசாமி சக அமைச்சராக இருந்தவர், முக்கியத்துவம் வாய்ந்த அமைச்சர் தான். ஆனால் அவரை விட சீனியர்ஸ்லாம் நிறைய பேர் இருந்தபோது இவரை முதல்வராக யாராலையும் ஏற்றுக்க முடியல.
இருக்கிறாங்க. ம். ம்.
வேலுமணிலாம் இதை கண்டிப்பாக விரும்பவே இல்லை. அதனால் அதிமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு, தொடர்ச்சியாக பின்னடைவாகவே இருக்குது, நிறைய தோல்விகள். இதில் sengottaiyan போனது மிகப்பெரிய பின்னடைவு.
ம்.
இது அதிமுக பின்னடைவை தாண்டி விஜய்க்கு ஒரு வரவேற்பு, ஒரு செல்வாக்கு இருக்குது. ஆனால் தொடர்ச்சியாக அவங்க கட்சியில் நடந்த சொதப்பல்களால் கொஞ்சம் தோய்வடைஞ்சிருந்தாங்க. அவர் வீரவசனம் பேசிட்டு போயிடலாம். sengottaiyan வருகை தவெகவின் எப்படி சொல்கிறது, அந்த கட்சியை மிகப்பெரிய பலப்படுத்தும்.
இப்ப அதாவது ஒரு சிலர்கள்லாம் நிறைய செய்திகள் இந்த அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்களை ஒன்று சேர்க்கணுன்றது அதிமுகலே குரல்கள் இருக்குது, அந்த மனநிலையிலையும் இன்னும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த மனநிலையில இருந்தவங்கள நீக்கப்பட்டாங்க. நீக்கப்பட்டதுக்கு பிறகு முதற்படியா sengottaiyan தவெகல இணைஞ்சிருக்காரு. அடுத்த கட்டமா இவர்களுக்கு எல்லாமே மனநிலை என்னவா மாறும்? sengottaiyan அவர்களே இதுல இணைஞ்சிட்டாங்க, அப்ப அதே மனநிலையில இருக்கக்கூடியவர்கள் நம்மளும் இங்க போயிடலான்றத ஒரு உந்துதலுக்கு sengottaiyan இன்னைக்கு தள்ளிட்டாரா அப்படின்ற.
இல்லை, இங்கே கிட்டத்தட்ட 30% எம்எல்ஏக்கள் இப்போ இருக்கிற அதிமுக எம்எல்ஏக்களும் மாவட்ட ஒரு கணிசமான மாவட்ட செயலாளர்கள் வேலுமணிக்கு ஆதரவாக தான் இருக்காங்க.
ம்.
வேலுமணியை வந்து கடந்த தேர்தல் அப்போல்லாம் அந்த யார் யாருக்கு சீட்டு கொடுக்கணும் அந்த வேலையெல்லாம் செஞ்சது வேலுமணி தான், முக்கியமான நபர்.
ம்.
அவர் வந்து எந்த வேலையும் செய்ய அவருக்கு அந்த எந்த பொறுப்புகளும் கொடுக்காம எந்த வியூகங்களும் தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் அவர் எந்த ஒரு இதுலேயுமே கிடையாது, எந்த பொறுப்புகளும் அவருக்கு கொடுக்கப்படல.
ஓகே.
கட்சி வேலைகள் எதுவுமே ஓரங்கட்டப்பட்டிருக்காரு, அமைதியாக இருக்கார்.
ம். ம்.
அவரை பற்றி செய்திகளை ஏதாச்சும் பார்த்தீங்களா நீங்கள்?
கிடையாது.
எதுவுமே வரல. ஏன்னா எடப்பாடி யாரையும் நம்ப தயாரில்லை, சுற்றியும் துரோகிகள் அப்படின்ற ஒரு இதில் இருக்கார்.
ம்.
ஆனாலுமே நீங்கள் சொன்ன மாதிரி அதிருப்தியில் எல்லாருமே போயிடுவாங்கன்னா அப்படியெல்லாம் விட்டுட்டு போயிட முடியாது. ஏன்னா ஒரு திமுக எதிர்ப்பு அரசியல் பண்ணி பழகுனவங்க. அதிமுக அந்த அந்த உணர்வை விட்டு திடீர்னு நிறம் மாற யாரும் விரும்ப மாட்டாங்க. நீங்கள் குறிப்பிட்டது போல் போவதற்கு உந்துதலாக என்ன இருக்குன்னா, தவெகவும் தீவிரமாக திமுகவை தான் எதிர்க்குது, அதிமுகவும் திமுகவை எதிர்க்குது.
ஓகே.
எல்லாருமே இந்த முடிவு எடுத்துருவாங்கன்னா கிடையாது.
கிடையாது. ம்.
ஒரு கீழ்மட்டத்திலேருந்து ஒரு சில முக்கியஸ்தர்கள் போக வாய்ப்பு இருக்குது.
போதும். ம்.
அதுவும் sengottaiyan ஒரு பெரும் கூட்டத்தையும் கூட்டி போய் இணைக்கிறதுக்கு இணைப்பார், வாய்ப்புலாம் கிடையாது, கண்டிப்பாக இணைப்பார்.
கூட்டு இணைச்சிருவாரு. ம்.
அது தவெகவுக்கு இன்னும் பல மடங்கு வலுவை சேர்க்கும். ஆதவ் அர்ஜுனா, bussy anand போன்ற அரசியல் ஞானமற்றவர்கள் sengottaiyan வந்து எப்படி சொல்கிறது, சீனியராக கன்சிடர் பண்ணி அவருடைய ஆலோசனைகளை பெற்றால் கண்டிப்பாக அதிமுகவிலேருந்து இன்னும் நிறைய பேர் போக வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதிமுகவை அவ்வளோ சுலபமாக டைல்யூட் பண்ணிட முடியாது பிரித்து.
பண்ணிரு.
ஏன்னா அது ஒரு எப்படி கடுமையான திமுக எதிர்ப்பு பண்ணி அதிக வருஷம் ஆண்ட கட்சி.
ம். ம்.
அதிமுகவுக்குன்னு ஒரு கோர் ஓட் பேங்கிங் இருக்குது இரட்டை இலை சின்னத்துக்கு.
இருக்கு.
அங்கே அதிமுகவுக்கு சிக்கல் இல்லை, எடப்பாடி பழனிசாமி தான் அங்கே அந்த அந்த இடத்துல இருக்கிறவருக்கு தான் அங்கே எல்லாருக்குமே நெருடல், சிக்கல்.
சாமஸ். ம். ம்.
அந்த தலைமை மாற்றப்படுமா இந்த தேர்தலுக்கு அப்புறம் என்ன நிலைன்றது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா தொடர்ச்சியாக மிகப்பெரிய சரிவுகளை பார்த்துக்கிட்டே வர்றார் எடப்பாடி.
ம்.
இந்த மாதிரி இழந்துக்கிட்டு வர்றது, உட்கட்சியிலேயே துரோகிகள், எப்போ யார் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாமல் ஒரு இது.
எடப்பாடி. ம். ஃபர்ஸ்ட்.
ஆனாலும் அவருக்கு தெளிவான ஆலோசனைகள் வழங்கக்கூடிய நபர்கள்லாம் எடப்பாடி பழனிசாமி கூட இருக்காங்க. அதாவது ஜெயலலிதா அவர்கள் மறைந்த பிறகு இந்த ஆட்சி எப்போவோ இப்போவோ அப்படின்லாம் சொல்லப்பட்டது. திடீர்னு கவுந்துர வாய்ப்பு இருக்குன்ட்டு அப்போ பாஜகவோட அன்கோ போட்டுக்கிட்டு அந்த ஆட்சியை நீடித்து முதல்வராக இருந்தார், எதிர்கட்சி தலைவராக வந்தார்.
ம். ம். ம்.
இத்தனை சிரமங்களை சந்தித்தவர் இதையும் எதிர்கொள்வார் என்ற மாதிரியும் ஒரு சில பார்வைகள் இருக்குது. ஆனால் இனிமே தவெக வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ளே வராதுன்றது மட்டும் ஊர்ஜிதமாக நம்மளால் சொல்ல முடியும்.
அதாவது தவெகவில் sengottaiyan அவர்கள் வந்திருப்பது வந்து ஒரு மிகப்பெரிய தவெகவுக்கு தான் ப்ளஸ்ஸாக அமையுன்றதை குறிப்பிட்டிருக்கீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் அது எப்படி அதிகரிக்குதுன்றதை. பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்திருக்கீங்க. மிக்க நன்றி.